வணக்கம் சார், என்னுடைய நேம் வந்து சதீஷ்குமார். நான் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் இன்ஜினியரிங் கம்பெனியோட ஏரியா மேனேஜர், தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய விவசாய உபகரணங்களை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்காக வச்சுருக்கோம் இந்த கொடிசியாவில். ஆக்சுவலி எங்கள் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா ஹரியானா பிளான்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ண இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல விவசாய உபகரணங்கள், அதாவது டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா கல்டிவேட்டர், அதாவது டிராக்டர் மூலியமா இழுத்து நடந்து போகிற கல்டிவேட்டரை வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரொட்டவேட்டரு, பேலரு, அந்த மாதிரி சின்ன சின்ன எக்யூப்மெண்ட் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு முப்பது வகையான இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து டிராக்டரில் அட்டாச்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறோம் சார். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் ஒரு நாலு மிஷினை வந்து குறிப்பாக வந்து நாங்கள் இங்கே விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய புதிய ப்ராடக்டான வைக்கோல் சுற்றும் இயந்திரம், பேலர் அப்படின்ற வைக்கோல் சுற்றக்கூடிய இயந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வந்து இந்த கொடிசியால வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் சார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அந்த அறிமுகப்படுத்திய பேலர்ல இருந்து ஒன்னொன்னா நம்ம பார்த்துட்டு வரலாம் சார். ஓகேங்களா? எஸ் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் அறி அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய பேலருங்க. இது பேலர் என்னன்னா வைக்கோல் சுற்றக்கூடிய இயந்திரம். எல்லா வைக்கோல் சுற்றக்கூடிய இயந்திரத்துக்கும் இதுக்கு என்ன சிறப்பு அம்சம், என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா பேலரோடய வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் ஜாஸ்திங்க. வெயிட் ஜாஸ்தினா இரும்போ, அதாவது அந்த பொருட்களுடைய தரத்துல வெயிட் வந்து நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணலைங்க. உள்ள இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது ரோலர், கியரு, அதே மாதிரி கியர் பாக்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையுமே வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வெயிட்டு, எக்ஸ்ட்ரா தரத்தை வந்து உயர்த்தி அதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேலருடைய வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. ஓகேங்களா? நார்மலா எல்லா பேலரோட கம்பேர் பண்ணும்போது நூத்தி ஐம்பது கிலோ இது அதிகமா இருக்குங்க. ஓகேங்களா? என்னன்னா இப்போ வெயிட் இன்க்ரீஸ் பண்ணதுனால டிராக்டருக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம் இதுவும் கிடையாது. என்னன்னா இது வந்து டிராக்டர் போலவே டிராக்டர் கூட இயங்கி கொண்டு இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமா இருபதுல இருந்து முப்பது டன் வரைக்கும் டிராலிக்கு கேரி பண்ணி கொண்டு போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு கிலோ தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். மற்ற பேலர் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு நூத்தி ஐம்பது கிலோ எக்ஸ்ட்ரா இருக்கும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். ரோலர் மீன்ஸ் வெஹிக்கிள் சுத்தக்கூடியது எல்லா பேலருடைய. ஆமாங்க சார், ரோலர்ன்றது பார்த்தீங்கன்னா இங்க வருங்க. இந்த ரோலருடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேலர்லயுமே ரெண்டே முக்கால் அடியில இருந்து மூணு அடிக்குள்ள இருக்கும். நம்ம பேலர்ல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அடி நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று அடி வந்து பார்த்தீங்கன்னா வேலை சுத்தும் போது வெயிட் ஜாஸ்தி வரும். அதாவது இப்போ ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு சுத்துறாருன்னு வச்சுங்களேன், ஒரு டிராக்டர்ல வந்து நூறு கட்டு தான் ஏற்றிட்டு போக முடியும். ஓகேங்களா? அதான் அதாவது இருபது கிலோ இருக்கிற பேலரு, முப்பது கிலோ இருக்கிற பேலர், இது வந்து பார்த்தீங்கன்னா அப் டு நாற்பத்தி நாலு கிலோ வரைக்கும் சுத்தலாங்க ஒரு கட்டு. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கட்டு நாற்பத்தி நாலுனா நாற்பத்தி நாலு மட்டும் தானே கிடையாது, அப்படி கிடையாதுங்க. வேணும்னா கஸ்டமருடைய உபயோகத்துக்கு ஏற்ற மாதிரி நாற்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு அந்த மாதிரி நாலு விதமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுல வடிவமைச்சிருக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேலர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி கியர் பாக்ஸ் கொடுத்துருக்குறோம். இந்த ஹெவி டியூட்டி கியர் பாக்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மற்ற பேலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வைக்கோல் மட்டும் தான் அங்கே சுத்த முடியும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வேர்க்கடலையுடைய அந்த வேர்க்கடலை செடி இருக்கு இல்லைங்களா, அந்த செடியை நம்ம வந்து இதுல சுத்தி வச்சுக்கலாம், நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாம். தென் வந்து பாத்தீங்கன்னா மக்காச்சோளத்துல இருந்து வருது இல்லைங்களா, அது இந்த மாதிரி பலதரப்பட்ட விவசாயத்துல யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா இது மூலியமா நம்ம வந்து சுத்தி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய அடுத்த ஒரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொட்டாவேட்டருங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய இன்னொரு ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா இது எக்ஸ்ட்ரா ஹெச்டி ரொட்டாவேட்டர்னு சொல்லுவாங்க. நார்மலா இது எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னா இப்போ எல்லா இடத்துலயுமே வாழை மரத்தை வந்து பாத்தீங்கன்னா விளைவிச்சு முடிச்ச பிறகு அதை வெட்டி அப்புறப்படுத்திட்டு தென் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற வேர் எல்லாத்தையுமே தோண்டி எடுத்து வெளியில போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை மறுபடியும் அடுத்த இதுக்கு வந்து தயார்படுத்தணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ரொட்டாவேட்டர் அறிமுகப்படுத்துனது என்னன்னா கஸ்டமர் வந்து எவ்வளவு பெரிய எவ்வளவு தடிமனான வேறு அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாழை மரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இந்த ரொட்டாவேட்டர் மூலியமா நம்ம தூளாக்கிட்டு டைரக்டா மண்ணோட மண்ணை உரமாக்கிடலாங்க. ஓகேங்களா? இதை எப்படி அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா ஆக்சுவலா இந்த ரொட்டாவேட்டர் நார்மலா ரொட்டாவேட்டர் வந்து பாத்தீங்கன்னா நானூறு கிலோ வெயிட் இருக்குங்க. நானூறு கிலோ முன்னூத்தி ஐம்பது கிலோ தான் இருக்கும். இந்த ரொட்டாவேட்டர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி பத்து கிலோ வெயிட் கொண்ட ரொட்டாவேட்டரை நாங்க வடிவமைச்சிருக்கிறோம். இதனுடைய ரோலர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டா இருக்குங்க. ஓகேங்களா? அப்படியே கீழே பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை அடி மூணு அடி ஹைட் வந்து கொடுத்துருக்குறோம். இதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த வாழை மரத்துடைய வேரும் எல்லாமே வந்து மண்ணோட மண்ணு தூளாயிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோலருடைய திக்னஸ் ஹைட்டு எல்லாமே வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். நார்மலா ஒரு ரொட்டாவேட்டர்னா பாத்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு தான் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க பதினாலு இன்ச்சு வந்து கொடுத்துருக்குறோம் சார். கீழே பாருங்க, பதினாலு இன்ச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பிளேடும் வந்து பாத்தீங்கன்னா எயிட் எம்எம் கொண்ட போரான் ஸ்டீல் கார்பன் பிளேட் கொடுக்குறோம். இதனால வந்து எவ்வளவு பெரிய கல்லோ அந்த மாதிரி எது பட்டாலுமே வந்து பிளேடு உடையாது, வளையாது, எந்த ஒரு ப்ராப்ளமும் நடக்காது. அதே மாதிரி வாழை மரம் ஓட்டும் போது ப்ரிவென்ஷன் தடுக்கிறதுக்காக இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் சரு சருகுலாம் சுத்தி டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்கு ஃபுல்லி சேஃப்டி கவர் கொடுத்துருக்குறோம். அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு பிளேடு கொடுத்துருக்கோம். இந்த பிளேடு எதுக்குன்னா ஏதாச்சும் வேரோ கம்பியோ ஏதாச்சும் இதுல பட்டுதுன்னா இந்த பிளேடு வந்து அறுத்து விட்டுரும், உள்ள போயிட்டு சுத்திக்கிட்டு டேமேஜ் பண்ணாம இருக்குங்க. அதே மாதிரி எல்லா ரொட்டாவேட்டர்லுமே இங்க வந்து ஒரு பைப்பு தாங்க கொடுப்பாங்க. இது நாங்க வந்து வளையாம இருக்கணும், ரொட்டாவேட்டர் வந்து ஜம்ப் ஆகாம இருக்கணும், வேர்ல போகும்போது வரணும் அப்படி. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லி வந்து ஒரு ஷாஃப்ட் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹெவி டியூட்டி எஸ்டி அயன் கொண்ட கியர் பாக்ஸ் வந்து நாங்க வடிவமைச்சிருக்கிறோம். எதுக்காக அப்படின்னா எவ்வளவு கடினமான வேர் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம உங்களுக்கு பேரிங்கோ ஷாஃப்டோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம ஈஸியா வந்து தூளாகிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதனால என்ன பயன் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு விவசாயி பண்ணாலும் ஒரு இருபதுல இருந்து முப்பது வாழை மரத்தை தான் அப்புறப்படுத்த முடியும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஏழுல இருந்து பத்து ஏக்கர் வாழை மரத்தை வந்து பாத்தீங்கன்னா மண்ணோட மண்ணாக்கி உரமாக்கி தூளாக்கிடுது. இதனால வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து அடுத்த அடுத்த சீசனுக்கு தேவையான பயிரை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவங்க வைக்க முடியும் விவசாயி. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் தோண்டி எடுத்து அதை அப்புறப்படுத்தி அந்த பள்ளத்தை சமன் செய்து அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு முப்பது ரொட்டாவேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்துருக்குறோம் இந்த கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக. இப்போதாங்க இதை லான்ச் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மினி சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா வாழை மரம் இருக்கு இல்லைங்களா, வாழை மரம், கரும்பு, சின்ன சின்ன ஊடு பயிரெலாம், அந்த மாமரம் தென்னை மரம்லாம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடையே இருக்கிற களைகளை அப்புறப்படுத்துறதுக்காகவும் சின்ன சின்ன தோட்டங்களை வந்து சமன்படுத்துறதுக்காகவும் இந்த ரொட்டாவேட்டர் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் அடி மூணே கால் அடி வரும். இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பிளேடு கொண்ட ரெண்டே முக்கால் அடியிலும் இருக்கு. அதாவது நம்மளுடைய ப என்ன பயிர் வகை யூஸ் பண்றோமோ, இப்போ மாமரம் தோட்டம் வச்சிருக்கவங்க இது எடுத்துக்கலாம், சின்ன டிராக்டர் போட்டு ஓட்டுறதுக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா கரும்புல, தென் வாழை மரம், வாழை மரத்தோட இடையில ஓட்டுறதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டாவேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அங்க மூணு அடி பார் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரொட்டாவேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது இதுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மெயின் ப்ராடக்ட் வந்து சூப்பர் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஒரு இம்பார்ட்டன்ட் மாடல். இதுதான் வந்து நாங்கள் அதிகமாக சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டங்களிலுமே வந்து பொதுவான ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது எல்லா மண்ணுக்குமே யூஸ் பண்றது, சேறு புழுதி எல்லாத்துலயுமே யூஸ் பண்றதுக்கு. என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எங்களது மற்ற ரொட்டாவேட்டர் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வந்து பெரிய gear box, heavy duty gear box ஓகேங்களா. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ இதுக்குள்ள இருக்கிற பேரிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஹீட் ஆகாம அந்த கூல் பொசிஷன்லேயே இருக்கும். எவ்வளோ ரன் பண்ணாலுமே கூல் பொசிஷன்லேயே இருக்கும். சீக்கிரமா பேரிங் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகாது உங்களுக்கு. அதே மாதிரி சேம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நாங்கள் ஹைட்டு, அதாவது மண்ணு வந்து சேறு சேராம இருக்கிறதுக்காக பிளாட்ஃபார்முக்கும் இதுக்கும் வந்து இடையே தரைக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா கேப் அதிகமாக கொடுத்துருக்குறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேறு பிடிக்கிறதோ, அதாவது களி களி களிமண்ணில் ஓட்டும் போது சேறு பிடிக்கிறது அந்த மாதிரி ப்ராப்ளம் வராதுங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி பிளாட்ஃபார்ம் கொடுக்குறோம், ஹெவி டியூட்டி கிளாம்ப் கொடுக்குறோம். மோஸ்ட்லி எல்லா ரொட்டாவேட்டர்லுமே இந்த கிளாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள டேமேஜ் ஆயிடும். எங்க ரொட்டாவேட்டர்ல இது வரைக்கும் நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டே பண்ணது இல்லைங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரம் ரொட்டாவேட்டர் ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இந்த மிஷின்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தமிழ்நாடு அரசுடைய ஒப்புதலோட நாங்கள் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒப்புதல் எதுக்காகனா அரசு மானியத்துக்கு. எல்லா மிஷினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு மானியம் இருக்குதுங்க. நீங்க வந்து உங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிளாக் ஆஃபீஸோ அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தாலுகா ஆஃபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான விண்ணப்பத்தை வந்து நம்ம பூர்த்தி செய்து மக்களுக்கு கொடுத்துட்டு தென் வந்து பார்த்தீங்கன்னா அங்க அப்ளை பண்ணோமா இந்த ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எந்த ப்ராடக்ட் வேணுமோ அந்தந்த ப்ராடக்ட் ஏற்ற மாதிரி நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து சதவீதம் மானியம் இருக்குங்க. எல்லா வகையான மக்களுக்குமே, அதாவது சிறு குறு விவசாயி, நடுத்தர விவசாயி எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அந்தந்த ஏரியால இருக்கக்கூடிய எங்க டீலர் மூலயமா நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா யூனிவர்சல் இம்ப்ளிமெண்ட்ஸ் டீலர்ஸ்னு போட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா ஆன்லைன்ல வந்துடும். அந்த டீலர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே உங்க கூட வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வேணுமோ எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அந்த பிளாக் ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அதிகாரி கிட்ட கொடுத்து அதை பூர்த்தி செஞ்சு தென் உங்களுக்கு மானியத்துக்கு ஏற்பாடு செய்து அதுக்குண்டான வழிவகை பண்ணி கொடுப்பாங்க சார்.